வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் 2 எக்ஸாமுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல LCM and HCF தலைப்புக்கு 77 கணக்குகள் 100% ஷார்ட்கட்ல நடத்தி முடிச்சாச்சு. இந்த 77 கணக்குகளும் அழகா சிங்கிள் PDF convert பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த 77 கணக்குகள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 10 வருஷம் குரூப் 2ல என்னென்ன மாடல்ஸ் அவன் ஃபோக்கஸ் பண்ணி கேட்குறானோ அந்த மாடல் எடுத்து 6th இருந்து 10th வரைக்கும் நம்மளுடைய புது புக்கில் எங்கெல்லாம் இருக்கு, அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அதாவது குரூப் 2 அல்லாத மற்ற தேர்வில் இந்த மாடலை எப்படி கேட்டிருக்கான், எல்லாத்தையும் அழகாக அனலைஸ் பண்ணி தான் இந்த 77 கணக்குகள் நடத்திருக்கோம். இதை மட்டுமே நீங்கள் பார்த்துட்டு போனால் போதும். எத்தனை கேள்விகள் கேட்டாலும் உங்களால் முழு மதிப்பெண், அதுவும் 100% ஷார்ட்கட்டில் போட்டுட முடியும். இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து குரூப் 2க்கு 100% மேக்ஸில் சிலபஸ் கவர் பண்ணுற மாதிரி அப்பப்போ PDF கொடுத்துட்டு வரோம். அதை உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரணும்னா நீங்கள் சப்ஸ்கிரைபிள் பண்ண சொல்கிறேன். சரிப்பா. அதே மாதிரி கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். இதில் அந்த WhatsApp channel நீங்கள் ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்தால் அதில் மேக்ஸ் மட்டும்தான் போடுவேன். மற்ற குரூப்லாம் வந்து எல்லாமே 100% எல்லா நோட்ஸுமே நம்ம ஷேர் பண்ணிகிட்ருப்போம். ஸோ ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின்ட் ஆகிடுங்க. நம்மளுடைய ஜிகே சிலபஸில் 10வது யூனிட்டாக மேக்ஸுக்கு ஒதுக்கியிருப்பாங்க. அதில் 25 கேள்விகள் கேட்குறாங்க. கரெக்டுங்களா? அதில் மிக முக்கியமான தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா LCM HCFங்க. கடந்த 10 வருஷம், அதாவது 2014 குரூப் 2ல இருந்து 2022 குரூப் 2 வரைக்கும், ஏன்னா நம்ம 2024 எழுதுறோம் இல்லையா? ஸோ 10 வருஷத்துல மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை எக்ஸாம் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2022 குரூப் 2 நடந்திருக்கு. அதில் LCM HCFல 2 கேள்வி. 2019 குரூப் 2 எக்ஸாம் நடக்கல, மாடல் கொஸ்டின் அஃபிஷியலா TNPSCல வெளியிட்டாங்க. அதுல 2 கேள்விகள் கேட்டிருக்காங்க. 18 குரூப் 2ல 1, 17 குரூப் 2ல 1, 16 குரூப் 2ல 1, 15 குரூப் 2ல 2, 14 குரூப் 2ல கேட்கலங்க. அதுல ஒரு எக்ஸாம்ல மட்டும்தான் கேட்கல. மீதி எல்லா எக்ஸாம்லையுமே மினிமம் 1ல இருந்து 2 கேள்வி, அதாவது மொத்தம் 7 எக்ஸாமு, ஒரு எக்ஸாம்ல கேட்கல, 6 எக்ஸாமு, 6 எக்ஸாம்ல வந்து பார்த்தீங்கன்னா 3 எக்ஸாம்ல 2 கேள்வி, 3 எக்ஸாம்ல ஒவ்வொரு கேள்வி கேட்டிருக்கான். அதுவும் கடைசி 2 கொஸ்டின் பேப்பர் பார்த்தீங்கன்னா 2 2 கேட்டதால வரக்கூடிய குரூப் 2 எக்ஸாம்லையும் 2 கேள்விகள் கேட்க அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? அப்போ LCM HCF எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிட்டு இருக்கும். கரெக்டா? ரைட். இப்போ நான் படிக்கணும்னா ஏகப்பட்டது இருக்குது LCM HCFல. அதில் எந்த டைப்பை அவன் முக்கியத்துவம் கொடுக்குறான் அப்படின்றத நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா அழகாக அனலைஸ் பண்ணியிருக்கோம். அதில் வந்து பாருங்களேன், ஃபஸ்ட்டாக ஒரு டைப், இது 6th புக்லேயும் 8th புக்லேயும் ஒரு 3 கணக்கு இருக்குதுங்க. இந்த டைப்பில் நீங்களே கொஞ்சம் பாருங்களேன். 22 குரூப் 2, 19 குரூப் 2, 18 குரூப் 2, 17 குரூப் 2, கடைசி 4 கொஷின் பேப்பர் எடுத்தா ஒரு கேள்வி ரெகுலராக கேட்குறாங்க. இது மட்டும் இல்லை, குரூப் 4 எக்ஸாம் எடுத்துக்கிட்டாலும் இந்த டைப்பில் வந்து ஒரு கேள்வி கேட்டுகிட்டே வராங்க. அதனால நான் என்ன பண்ணிட்டேன், அந்த கேள்வி கூட பாருங்களேன் நான் ஹைலைட் பண்ணியே கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஹைலைட் பண்ணியிருந்தா அது குரூப் 2 கொஸ்டின் அர்த்தம். சரிங்களா? ஸோ நமக்கு எத்தனை கேள்வி இந்த டைப்பில் கேட்டிருக்காங்கன்னா 4 கேள்வி கேட்டிருக்கான். நான் என்ன பண்ணிட்டேன், 4 கேள்வி கேட்டான் இல்லையா, இது புத்தகத்தில் அவ்வளோவா இல்லை, 3 கொஷின்ஸ் தான் இருக்குது புக்லேயே. சரிங்களா? புது புக்கில். அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லாம் நீங்களே பாருங்களேன். ஒவ்வொரு கொஷின்லையும் பார்த்தா இப்போ 20/4/2023, இதை பாருங்க 15/3/2023, 10/5/10/2023, இந்த மாதிரி லேட்டஸ்ட் கொஷின் பேப்பர் எல்லாத்தையும் அழகாக ஒருங்கிணைச்சு 19 கணக்கு எடுத்திருக்குங்க. ஏன்னா அவன் நான் தொடர்ந்து 4 எக்ஸாமாக கேட்டதால வரக்கூடிய எக்ஸாம்லையும் இந்த டைப்பில் ஒரு கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குன்றதுக்காக மொத்தம் 19 கேள்வி வளைச்சு வளைச்சு கொடுத்துருக்கோம். இதை மட்டும் பார்த்தாவே போதும். இந்த 19 கேள்வியை 2 வீடியோவாக நடத்தியிருப்பேன். அதற்கான ஷார்ட்கட்டும் இதை உங்க கொடுத்துட்டேன். ஜஸ்ட் நீங்கள் இதை கிளிக் பண்ணாவே போதும். இந்த யூடியூப் லிங்க் இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணாவே அழகாக அங்கே வீடியோவுக்கு போயிடும். சரிங்களா? ரைட்டு. இப்போது டைப் 1 எந்த அளவுக்கு முக்கியத்துவம் அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிடுச்சு. அப்போது அதுக்கு அடுத்ததாக டைப் 2. இந்த டைப் 2 வந்து பார்த்தீங்கன்னா 2022 குரூப் 2லையும் 2016 குரூப் 2லையும் தான் கேட்டிருக்கான். 2 எக்ஸாமில் தான் கேட்டிருக்காங்க. ஆனால் இது பழசை விட்டுருங்க, 2022 நமக்கு புது புக்கு மாறிடுச்சு இல்லையா? ஸோ இந்த 2022க்கு அப்புறம் நடந்த கொஷின் பேப்பர்லாம் பார்த்தா முக்கியமாக இந்த டைப்பில் கேட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா ஒரு பேராகிராஃப் மாதிரியே இருக்கும். கடைசியாக 2024 குரூப் 4ல் கூட இந்த டைப்பில் கேட்டிருந்தாங்க. புத்தகத்தில் அதிகமாக இருக்குதுங்க. 6th புக்லையும் 8th புக்லையும் அதிகமான கேள்விகள் இருக்கிறதால இந்த டைப் கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? So previous year group 2 compare பண்ணும்போது இது அந்த அளவுக்கு ஒர்த்தா இருக்காது. ஆனால் புது புக்கில் நிறைய கணக்குகள் இருக்கிறதால இதில் கேட்க நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆனால் ரொம்ப எளிமையாக தான் நடத்தி கொடுத்துருப்பேன். இதில் வந்து LCM கேட்டால் எப்படி, HCF கேட்டால் எப்படின்னு. இப்போ HCFல ஒரு 9 கணக்கு நடத்தி முடிச்சாச்சு, அதுக்கு வீடியோ கொடுத்துட்டேன். இதில் LCMல தான் 2022 குரூப் 2லையும் 2016 குரூப் 2லையும் LCM base பண்ணி கேட்டிருந்தான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருக்கு பாருங்க, அழகாக வித் ஆன்சரோடு கொடுத்துருக்கேன். மொத்தம் 16 கணக்குங்க. ரெண்டு எக்ஸாமில் கேட்டாலும் இதில் பாருங்களேன், நானே இங்கே கொடுத்துருப்பேன் பாருங்களேன். இதில் வந்தீங்கன்னா அங்கே பாருங்க, இது 6th இதோ இருக்கு பாருங்க, 6th new book, 6th new புக்குன்னு new book 6th புக்லையும் 8th புக்லையும் இருக்குது. சரிங்களா? ஸோ அதனால் இந்த டைப் முக்கியம் அப்படின்றதுக்காக இதில் ஒரு 16 கணக்கள் நடத்தி முடிச்சாச்சு. உங்களுக்கு புரியுதுங்களா நான் சொல்கிறது என்னென்னு? அதுக்கப்புறம் டைப் 3. இந்த டைப் 3 வந்து புத்தகத்தில் கிடையாது, புது புக்லையும் கிடையாது, பழைய புக்லையும் கிடையாது. ஆனால் இது வந்து நம்ம LCM HCFலேயே ஒரே ஒரு ஃபார்முலா தான் இருக்கும். அந்த ஃபார்முலா இருக்கிறதால இது வந்து ஒரு கொஷினாக கேட்குறாங்க. இந்த டைப்ல 2015 குரூப் 2ல மட்டும் தான் கேட்டான், அதுக்கப்புறம் கேட்கவே இல்லை. சரி, இப்போ வரக்கூடிய எக்ஸாம்ல கேட்க மாட்டான் அப்படின்ற ஒரு மைண்ட் தாட் வந்துச்சுன்னா 2023ல மொத்தம் 23 எக்ஸாம் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 5 அல்லது 6 எக்ஸாம்ல இந்த டைப் கேட்டு வச்சிருக்கான். அப்போ இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டிங்லேயும் இந்த அதுவும் 2024 இப்போ இந்த கரண்ட் இயர்ல ஒரு எக்ஸாம்ல கேட்டிருக்கான். நான் அந்த எக்ஸாம் கொஸ்டின் கூட நடத்தியிருப்பேன். நான் வந்து ஒரு 6 கணக்கு நடத்தினா போதும் தான் நடத்தியிருப்பேன். அதில் வந்து பாருங்களேன், இங்கே எங்கேயோ 2024 கொஸ்டின்ஸ் இருக்குமே, அதோ இருக்கு பாருங்க, அதையும் கொடுத்துருக்கும் பாருங்க, 5/2/2024 இதுலையும் கேட்டிருக்கான். அப்போ லேட்டஸ்டாக ட்ரெண்டில் இந்த மாடல் கேட்கறதால வரக்கூடிய குரூப் 2ல இந்த மாடல் கேட்க வாய்ப்பு இருக்கு. ரொம்ப ஈஸி, வெறும் 6 கணக்கு எல்சிஎம்க்கு ஹெச்சிஎஃப்க்கும் பார்த்தாவே போதும். ஜஸ்ட்டு 6 கணக்கு தான் ரெண்டுத்துக்கும், 3 3 கணக்காக நடத்திருப்பேன். சரிங்களா? ஸோ இது ஒரு முறை பார்த்தாவே போதும். சரிங்களா? ஸோ அது இந்த டைப் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் பார்த்துங்க. அதனால இது கொடுத்துட்டு இது 2015 குரூப் 2ல நமக்கு ஆல்ரெடி கேட்டாச்சு. ரைட்டு, டைப் 4 எடுத்துப்போம். இந்த டைப் 4 வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது ஏபிஜிபிக்குள்ளே தான் இருக்கும் இந்த டைப்பு. சரிங்களா? 2019 குரூப் 4ல கேட்டிருப்பான், 2019 குரூப் 2லையும் கேட்டிருப்பான். ஸோ ரெண்டு எக்ஸாமில் கேட்டால், ஆனால் ஒன்றுமே கிடையாது. 4 கணக்கு இந்த ஷார்ட்கட் சொல்லியிருப்பேன். என்ன ஷார்ட்கட் மெத்தேடு, அந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணால் என்ன நம்பர் கேட்டாலும் நீங்கள் போட்டுடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும், இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். நீங்கள் ஒன்றும் அந்த கிளாஸ் கவனித்து பாருங்கள், பார்த்து உங்களுக்கு புரியும். சரிங்களா? நாலே நாலு கணக்கு தான். பட்டு இதை வந்து 2019 குரூப் 2 மட்டும் தான் கேட்டிருக்காங்க. ரைட்டுங்களா? அதுக்கு அடுத்தது டைப் 5ங்க. இந்த டைப் 5ல வந்து 2015 குரூப் 2ல மட்டும் தான் கேட்டிருக்கான். ஸோ இந்த 2015 குரூப் 2ல கேட்டாலும் இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, 9th புக்லேயும் 10th புக்லேயும் இந்த டைப் அல்ஜிப்ரால இருக்கும். இயற்கணிதம் அப்படின்ற தலைப்பில் நிறைய இருக்கும். இன்னொன்று என்னன்னா 2023ல மொத்தம் 23 எக்ஸாம் நடந்திருக்கு. இப்போ இந்த வருஷம் 2024ல ஒரு 6 7 தான் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். எஸ், I think நான் பார்த்தது. ஓகேங்களா? ஸோ இப்போ மொத்தம் ஒரு 30 செட்டு இருக்குன்னு வச்சுங்க, 2023லேருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த 30 செட்டில் கிட்டத்தட்ட 20 செட்டில் இந்த டைப் கேட்டுக்கிறான். புரியுதுங்களா? நான் சொல்கிறதெல்லாம் சும்மாலாம் சொல்ல, அப்ராக்சிமேட்லி 1-2 தான் மாறுபடும், மற்றபடி எல்லாமே எவிடன்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைப்பில் கேட்டிருக்கான். அதே மாதிரி இதில் 32 கணக்கு நான் உங்களுக்கு ஃபுல் மாடல் செட்டப்பே சொல்லி கொடுத்துட்டேன். ஏன்னா இது வந்து ட்ரெண்டில் ரொம்ப, அதாவது எல்லா எக்ஸாம்லையும் கேட்குற மாதிரி கேட்குறான் இல்லையா, எப்படி கேட்டாலும் உங்களுக்கு ஆன்சர் பண்ணிடணும் அப்படின்றதுக்காக கொடுத்துருப்பேன். புது புக்கில் அது வரைக்கும் இப்போ 2015 குரூப் 2ல் அப்புறம் வந்து பார்த்தா இந்த பாருங்கள், எல்லாம் 2023 கொஷினாகவே இருக்கும். சரிங்களா? ஸோ நீங்கள் கொஷின் பார்த்தாவே தெரியும் எந்த இயரில் கேட்டான் அப்படின்றதே சொல்லியிருப்பேன். ஸோ 32 கணக்குன்னு பார்த்தோன்னா ரொம்ப ஈஸி கான்செப்ட்டு, அதுக்கான ஷார்ட்கட்டு, என்னென்ன ஆப்ஷனை எப்படி ஒமிட் பண்ணணும் அப்படின்றது டீட்டெயிலாக உங்களுக்கு விளக்கியே சொல்லியிருப்பேன். அவ்வளோதாங்க. ஸோ இந்த டைப்பில் 32 கணக்கு. ஸோ ஓவராலாக எனக்கு கேட்டிங்கன்னா இது மட்டுமே பார்த்தா போதும். இதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு இல்லை, பேசிக் கொஷின் தான் இருக்குது. பேசிக் கொஷின்ஸ்லாம் LCM 3 நம்பர் கொடுத்துட்டு LCM கேட்டானா ஈஸியாக போட்டுருவீங்க. ஆனால் அவ்வளோ பேசிக்காக கேட்பான்றது டவுட் தான். சரிங்களா? மற்றபடி எல்லாம் முடிஞ்சிருச்சு ஓவராலாக. ஓகேங்களா? புரியுதுங்களா நான் சொன்னதே? சூப்பர். இந்த கணக்கு அழகாக பிரிண்ட் போட்டுங்க. பிரிண்ட் போட்டு இந்த கேப்ல எழுதலாம். நான் அந்த அளவுக்கு தான் ஷார்ட்கட் சொல்லியிருப்பேன். நீங்கள் வேணால் பாருங்களேன், இந்த நான் நடத்தின இதுலாம் பார்த்தோம் ஒரு 1-2 கொஷின்ஸ், அதாவது 77ல் ஒரு 10 கணக்கு தாங்க ஒரு ஸ்டெப் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி இருக்கும். மீதி எல்லாமே சிங்கிள் ஸ்டெப்பாக தான் இருக்கும். டக்கு டக்கு டக்குன்னு போடுற மாதிரி தான் சொல்லி கொடுத்துருப்பேன். அது நம்ம கிளாஸ் கவனிக்கிறவங்களுக்கு உங்களுக்கே தெரியும். சரிங்களா? ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா இதை அப்படியே பிரிண்ட் போட்டு இந்த கேப்பில் நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னொரு ஐடியா சொல்கிறேன். இது மொத்தம் நமக்கு 13 14 பக்கம் இருக்குது. 14 பக்கத்தை சிங்கிள், இப்போ நீங்கள் பிரிண்ட் எடுக்கிறீங்கன்னா சிங்கிள் பக்கம் எடுத்துங்க, பின்னாடி எம்டியை விட்டுருங்க, அங்கே எழுதிங்க, ஈஸியாக இருக்கும். அப்படியே நீங்கள் ஒரு 14 பக்கத்தை பின் பண்ணி வச்சுக்கலாம். சரிங்களா? ஒன்று முன்னாடி பின்னாடி A4 ஷீட்டில் நீங்கள் பிரிண்ட் எடுத்தால் 14 வராது, 7 பக்கத்தில் உங்களுக்கு வந்து PDF அதாவது பிரிண்ட்டு கிடச்சிரும். இந்த கேப்பில் உங்களால் ஃபுல்லப் பண்ண முடியும்னா நீங்கள் 7 பக்கத்தில் அழகாக போட்டு வச்சுங்க. இல்லை அப்படின்னா ஒரு பக்கம் மட்டும் போடுங்க, பின்னாடி பக்கம் கேப் விட்டுருங்க, 14 பக்கத்துக்கு வரும். ஒரு 14 ரூபாய் தான், 1 ரூபான்னா கூட 14 ரூபாய் தான் ஆகும். எங்கள் ஊரில் 1 ரூபாய் தான் ஒரு பிரிண்ட்டு. 14 ரூபாய்க்கு போட்டு பின்னாடி அழகாக எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா எக்ஸாம்பிள் ஒரு முறை ரிவிஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். சொல்கிறது ஓகேங்களா? புரியுதுங்களா? இது எல்லாத்தையும் நான் வெப்சைட்டில் போட்டு உங்களுக்கு லிங்க் குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போதைக்கு நான் PDF கையில் கொடுத்துட்டேன். இப்போ நம்ம PDF வந்து ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா லாப நஷ்ட, அதாவது சதவீதம் லாப நஷ்டத்துக்கு கொடுத்தாச்சு, அது போதும். 145 நான் கொடுத்தோம். நெக்ஸ்ட் LCM HCFக்கு 77 கஷ்டன் கொடுத்தாச்சு. ஆக்சுவலி வந்து விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்துக்கு முடிச்சிட்டோம், PDF கொடுக்கல. அதே மாதிரி நேர் மற்றும் எதிர் விகிதம் முடிச்சாச்சு, அதுக்கு PDF கொடுக்கல.
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து 7 கொஷின் வந்துடும். இந்த டாபிக் நான் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு 10 கொஷின் ரெடி ஆயிடுச்சுன்னா அழகாக ஒரு ப்ளூ பிரிண்ட் உங்களுக்கு மாடல் கொடுக்குறேன். அந்த மாடலில் இதை மட்டும் பார்த்தா போதும், 10 கேள்வி வந்துடும். சரிங்களா? அதுக்கடுத்தது 10 கேள்வி நம்ம பார்த்துக்கலாம். நம்மளால் வந்து ஒரு 20 கண்டிப்பாக கொண்டு போக முடியும். டேரெக்டாகவே இஷ்டுன்னு வரலாம். வேல்யூஸ் கொஞ்சம் மாற்றி தான் கொடுப்பான், மற்றபடி நம்ம மாடல் வர வச்சிடலாம் 20 ஈஸியாகவே. சரிங்களா? அதுக்கு என்ன பண்ணணும்னா நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும். இன்னைக்கு கூட ஒருத்தர் வந்து நம்ம நடத்தின கொஸ்டின் டவுட்டெல்லாம் கேட்டு வைக்கிறாங்க. அப்படி ஃபாலோ பண்ண நான் என்ன சொல்கிறது? ரைட்டு, சரிப்பா, இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறது சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்கு இல்லையா, அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னா சிலருக்கு வந்து பார்த்தா சில மொபைல் வீடியோ காட்டும், வேறு எதுனா வீடியோ அதை ஓரம் வந்து மோர் அப்படின்னு எழுதியிருப்பாங்க, அதை கிளிக் பண்ணிங்க. சில மொபைலில் அப்படியே நீங்கள் கீழே இறங்கினா டிஸ்கிரிப்ஷனில் நான் என்னென்ன போட்டிருக்கேனோ எல்லாத்தையும் காட்டும். அதில் PDF அப்படின்னு இருக்குங்க, இதை கிளிக் பண்ணுங்கள். PDF அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் பண்ணால் ஒன்றும் இருக்காது, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அது கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். 15 செகண்ட், சரிங்களா? 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பட்டன் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த நோட்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். எப்படி இருக்குன்றத உங்களுடைய வேல்யூபிள் கமெண்டில் சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் எஃபெக்ட் போட்டு எல்லாத்தையும் தான் நடத்திட்டு வரேன். உங்ககிட்ட பணம்லாம் கேட்கல மேக்ஸுக்கு, ஜஸ்ட் ஒரு கமாண்டு லைக் பண்ணிட்டு போங்களேன். Bye brother and sister.